நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவரின் ஞானம் பெரிது. அவர் ஆற்றல் மிக்கவர். அனைத்தையும் அவர் காண்கிறார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மீது அவரது பார்வை இருக்கும். மனிதரின் செயல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். இன்றைய இறை பற்றின்றி இருக்க யாருக்கும் ஆண்டவர் கட்டளையிடுவதில்லை. பாவம் செய்ய எவருக்கும் அவர் அனுமதி கொடுப்பதும் இல்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரது திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுக்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் உன் நியமங்களை தந்தீர். அவற்றை நாங்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்றீர். உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதியாய் இருந்தால் எவ்வளவோ நலம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
உம் அடியானுக்கு நன்மை செய்யும். அப்பொழுது நான் உம் சொற்களை கடைபிடித்து வாழ்வேன். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகளை காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும். நான் அவற்றை உறுதியுடன் கடைபிடிப்பேன். உம் திருச்சட்டப்படி நடக்க எனக்கு செய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடும் கடைபிடிப்பேன்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
உலகம் தோன்றும் முன்பே ஞானம் கடவுளின் திட்டத்தில் இருந்தது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, முதிர்ச்சி பெற்றவர்களோடு நாங்கள் ஞானத்தையும் பற்றி பேசுகிறோம். ஆனால் இது உலக ஞானம் அல்ல, உலக தலைவர்களின் ஞானமும் அல்ல. அவர்கள் அழிவுக்குரியவர்கள். வெளிப்படுத்தப்படாமல் மறைபொருளாய் இருக்கும் இறை ஞானத்தை பற்றியே நாங்கள் பேசுகிறோம். அது நாம் மேன்மை பெற வேண்டும் என்னும் நோக்குடன் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. இவ்வுலக தலைவர்கள் எவரும் அதை அறிந்து கொள்ளவில்லை. அறிந்திருந்தால் அவர்கள் மாட்சிக்குரிய ஆண்டவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். ஆனால் மறைநூலில் எழுதியுள்ளவாறு தம்மிடம் அன்பு கொள்ளுகிறவர்களுக்கு என்று கடவுள் ஏற்பாடு செய்தவை கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை. இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்கினர்களையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதில் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றே எனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கின்றவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். மறைநூலறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தோருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் பொழுது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையே உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விபச்சாரம் செய்யாதென கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தம் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தன் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக் கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபட செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். மேலும் பொய்யாணை இடாதீர். ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர் கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேமின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. எல்லாரும் கணவன் மனைவியோடு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அட்லீஸ்ட் முதல் பெஞ்சில் அப்படிதான். அதனால எல்லார் மேலையும் தூய ஆவி வரும் என செய்து பாடுவோம். இந்த ஓ பரிசுத்த ஆவி என்ற அதனுடைய ரெண்டாவது ஸ்டான்ஸா மட்டும், சரிங்களா? எம்மை ஒளிரச் செய்து வழிகாட்டும் புது வலுவூட்டி எம்மை தேற்றும் எம் கடமை என்னவென்று காட்டும் அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் இறைவா, உந்தன் திருவுள்ளப்படி எம்மை நடத்தும். அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஓ பரிசுத்த ஆவியே, எம் ஆன்மாவின் உம்மை ஆராதனை செய்கிறோம் இறைவா, ஆராதனை செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகத்துல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறாங்க. இரண்டாம் வாசகம் 1 கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்தில் எடுக்கப்பட்டது. அந்த இரண்டாவது அதிகாரத்துல 6வது வசனம் இவ்வாறு கூறப்படுகிறது. முதிர்ச்சி பெற்றவர்களோடு நாங்கள் ஞானத்தை பற்றி பேசுகின்றோம். ஆனால் இது உலக ஞானம் அல்ல, உலக தலைவர்களின் ஞானமும் அல்ல, அவர்கள் அழிவுக்குரியவர்கள். தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது 10வது வசனத்துல, கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆராய்கின்றார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் ஆராய்கின்றார். சரிங்களா? அப்ப எல்லாத்துக்கையும் கடவுள் உங்களுடைய உள்ளத்தை ஒண்ணும் இல்லாம எல்லாத்தையும் துருவி துருவி ஆராய்ஞ்சிருக்கிறார். ஆமாவா இல்லையா? ஆமா. அதனால இன்னைக்கு எல்லாம் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் கேள்வி. சரிங்களா? கரத்தை பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க உங்க கல்யாண நாள்ல. என்ன சொன்னீங்க? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் எப்படி இருக்கிறேன் உனக்கு பிரமாணிக்கமா இருப்பேன் இந்த வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. அந்த வாக்குறுதியின்படி இருக்கிற எல்லாருமே, அது முன்னால் இருந்தாலும் சரிதான் பின்னால் இருந்தாலும் சரிதான், எல்லாருமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படித்தானா? அதை வாழ்வதற்கு இன்னும் அதிகப்படியாக இன்னும் எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது தான் இன்றைய நற்செய்தி வாசகமா இருக்கலாம், முதல் வாசகமா இருக்கலாம், ரெண்டாவது வாசகமா இருக்கலாம். அதற்கு உங்களுக்கு துணையா இருக்கிறது யாரு? உங்களுக்கு துணையா இருக்கிறது யாரு? தூய ஆவி. அதான் சொன்னது. சரிங்களா? அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு முதல் வாசகத்துல பார்த்தோம் அப்படின்னா சீராக்கின் ஞானம் நூல் எடுக்கப்பட்டது. சீராக்கின் ஞான நூல் தெல்ல தெளிவா சொல்லியாச்சு, ஒளிவு மறைவே கிடையாது. சீராக்கி சொன்னது என்ன சொன்னாங்க தெரியுமா? வாழ்வும் சாவும் எங்க இருக்குது? உன் முன்னாலதான் இருக்குது. வாழ்க்கையும் அல்லது சாபமும் ஆசீர்வாதமும் சாபமும் எங்க இருக்குது? உங்க முன்னாலதான் இருக்குது. நீ எதை தேர்ந்து கொள்ளுகின்றாயோ அதுவே உனக்கு வாழ்வாக மாறும். அப்படின்னு யோசிச்சு பாருங்க, நாம் எதை தேர்ந்து வைத்திருக்கின்றோம்? மகிழ்ச்சியை என்னுடைய குடும்பத்தில் வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருக்கின்றேனா, அல்லது மகிழ்ச்சி இல்லாமல் சோகங்கள் துக்கங்கள் எனக்கு வேண்டும் என்று எடுத்திருக்கின்றோமா? இன்னைக்கு எல்லாருக்குமே பிடிக்காத ஒன்று ஏதாவது இருந்தா, எல்லாரும் பொதுவா பிடிக்காது, இது எங்களுக்கு பிடிக்கவே செய்யுது, கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்குதா? எதை சொல்லலாம்? எதை சொல்லலாம்? பிடிக்காது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப கஷ்டம். என்னது? கோபமா? கோபம் ஒரு பக்கம் இருக்கட்டு, சட்டம், ஒரு சட்டம் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன செய்யுது? நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. சப்போஸ் நீங்க பைக்ல டிராஃபிக் போயிட்டு இருக்கீங்க, சடன் திடீர்னு என்ன செய்யுது?
ரெட் சிக்னல் வந்தாச்சு, இல்லை டிராஃபிக். அப்போதான் என்ன செய்வோம், முன்னால் இருக்கிறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக திருக்கி எப்படியாவது ஓடி போகணும் இல்லையா? டிராஃபிக் அப்படி பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து காத்திருப்பது பிடிக்காது. வீட்டில் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு சொல்றீங்க, அந்த இடத்துக்கு போகாத, ஆனால் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அங்கதான் போக ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியும் இது நீங்க பண்ணாதீங்க, அதுதான் பண்ணதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி மனைவி கணவன் இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா அதுதான் பண்ணதுக்கு. நம்ம ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அதை நமக்கு பிடிக்கவே பிடிக்காது சில நேரம் இல்லையா? அன்புக்குரிய பிள்ளை, எதை நாம் எடுக்கின்றோமோ அதுவாக மாறுகின்றோம். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல 3 வார்த்தை. அதுக்கு முன்னாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் வந்து எதுக்கு வந்தேங்க, உங்க சட்டம் இருக்குது, அதெல்லாம் அழிக்கலாம் வரல, அதை என்ன பண்ண வந்தேன், நிறைவேற்ற வந்தேன். சட்டத்தை அழிக்கலாம் வரல, நான் அதனை நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அதுல இருக்கிற சட்டத்தில் இருக்கிற ஒரு புள்ளியையோ ஒரு கமாவையோ யாருமே எடுக்க முடியாது. அது கண்டிப்பா நடக்கும். அது நடக்கிற வரை இந்த உலகம் எப்படி இருக்கும்? அழியாது. அது நடக்காம உலகம் அழியாது. நம்முடைய வாழ்க்கை நடக்காம கண்டிப்பா அழியவே அழியாது அப்படின்னு தான் முதல்ல அவருடைய போதனையை தொடங்குறாரு. போன வாரம் என்ன நற்செய்தி வாசகம் இருந்துச்சு? ரெண்டே ரெண்டு பொருள் தான். போன வாரம் நான் திருப்பி நான் தான் ஒப்பு கொடுத்ததுனால எனக்கு கேட்க ரொம்ப ஈஸியா இருக்கும். போன வாரம் என்ன இருந்துச்சு? ரெண்டே ரெண்டு, உப்பும் ஒளியாக இருக்கு. அதுக்கு முன்னால பார்த்தோம்னா பேர் பெற்றவர்கள் மலைப்பொழிவு, அது தொடர்ந்து தான் வருது. தொடர்ச்சியாக இல்லை நற்செய்தி. இன்னைக்கு நற்செய்தியில 3 வார்த்தை. இப்ப நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பழைய ஏற்பாட்டுல கொலை செய்யாதேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா நான் உங்களை என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து சொல்றது, நீங்க கேள்விப்பட்டது கொலை செய்யாதே, ஏன்னா நீ வந்து தண்டனைக்கு கொலை செய்த எவரும் தண்டனைக்கு உள்ளாகிறீர்கள். ஆனா நான் சொல்லுகின்றேன், உன்னுடைய சகோதர சகோதரிகளே அல்லது அவங்க முட்டாளே என்று சொன்னாலுமே நீ பாவம் செஞ்சாச்சு. அவங்களை புண்படுத்தின உன்னுடைய வார்த்தையினால புண்படுத்தின அதுவும் பாவம், அதுவும் கொலைதான். அதனால என்ன செய்யுங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து அன்பு செய்து எவ்வளவுதான் நடந்தாலும் சரி, நான் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை இறைவன் தூய ஆவியின் மூலமாக எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் ஜெபிக்க நம்மை அழைக்கின்றார். ஒவ்வொரு வார்த்தையும் தான், ஒவ்வொரு கட்டளையையும் யாரெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்றீர்களோ முழுமையாக அவர்கள் விண்ணகத்தில் பெரியவர்களாக இருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில யோசிச்சு பார்ப்போம், நான் எவ்வாறு இருக்கின்றேன். ஒரு சிறிய எக்ஸாம்பிள் தான். இங்க எல்லாரும் இருக்கிறீங்க. இந்த நற்செய்தி வாசித்த உடனே அதுதான் ஞாபகம் வந்துச்சு. நேற்றைய நாளில் நடந்தது தான். நேற்று ஒரு 2 மணி போல 3 மணி போல என்னாச்சு, எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆயாச்சு, சரி கொஞ்ச நேரம் போய் படுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. என்னைக்கு இல்லாத நேற்று தான் 12 கால், அரை மணி நேரத்தில் 12 பேர் கால் பண்றாங்க. அப்பதான் ரொம்ப டயர்டாக என்ன வரும், என்ன வரும்? கோபம் வருமா வராதா? கோபம் வந்து கடைசியில் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு ஆளை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்தியாச்சு. வேற யாரும் கிடையாது, தான் இருக்காங்க. கத்து கத்துன்னு கத்தியாச்சு. அடுத்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு அன்னைக்கு நேற்றைய மாலை திருப்பலி நான் தான் நற்செய்தி. இந்த நற்செய்தி எப்படி இருக்கும்? குத்துமா குத்தாதா? அன்புக்குரியவர்களே, சில நேரம் பொறுமை இழந்திருக்கின்ற பொழுது இதுதான் நடக்கும் நமக்கும். நாம் கோபத்தில் எதை சொல்லுகின்றோம், நம்முடைய உறவுகளை நாம் அனைவருமே உறவுகளை பிரிக்கின்றோம். அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இன்று நம் ஒவ்வொருவரையுமே இறைவன் பார்த்து வருகிறது. என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கோபப்படுகின்ற நேரத்தில் பொறுமையை கடைபிடி, பொறுமையை கடைபிடி. நேற்று நடந்தது முதலாவது என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ரொம்ப கோபத்தில் யதார்த்தமாக நடந்தது. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை கடவுள் எனக்கு சொன்னது, நீ இந்த காரியத்தை சொல்லிவிட்டாய். பேசும்போது மைக்கு பிடிச்சு பேசும்போது நிறைய பேசலாம், ஆனா வாழும்போது வாழ முடியுமா? கண்டிப்பா முடியும். கடைசியா நேற்று நடந்ததுதான் சொல்றேன், வேற எங்கேயும் சொல்லலை. மாசம் முடிச்சு வெளியே போயாச்சு, மன கஷ்டத்தோட வெளியே போறேன். நான் கோவப்பட்டு திட்டினாலும் அங்க நின்று இருக்கிறாங்க, கோவப்பட்டு திட்டினாலும் அங்க நின்று இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, எடுத்து சொல்லி அவர்களும் புரிந்து கொண்டார்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி, அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. சில நேரம் கோபத்தை அப்படியே வச்சுக்கிட்டே என்ன செய்வோம், அதிகமாக வளர்த்துக்கிட்டே இருப்போம். கோவப்படுறது மனித இயல்பு. ஆனால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள்வது, ஒரு முறை கோவப்பட்டீங்கன்னா அதை எவ்வளவு எவ்வளவு ரொம்ப ஃபாஸ்டாக அதை சமரசம் செய்ய வேண்டும். உங்கள் குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனை வர்றது காரணம் இந்த கோபம். சில நேரம் கோபத்துல கணவன் மனைவியை, மனைவி கணவனை திட்டிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் அது எவ்வளவு தூரம் போய்கொண்டிருக்கிறது, எவ்வளவு வேகமாக அந்த கோபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது காலையில தான் சொல்லுவாங்க, காலையில சண்டை போட்டீங்க அப்படின்னா எப்ப முடிஞ்சிடணும், எப்ப முடிஞ்சிடணும்? தூங்க போறதுக்கு முன்னாலே முடிஞ்சிடணும். அப்பதான் உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய இல்லமும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
அன்புக்குரியவர்களே, யோசிச்சு பாருங்க. என்னுடைய கோபம் தொடர்ந்து ஒரு நாளுக்கும் அடுத்த நாள் தொடர்ந்து இருக்கின்றதா அல்லது ஒரே நாளோடு முடிவடைகின்றதா? எந்த குடும்பத்தில் இறைவன் இருக்கின்றாரோ, எந்த குடும்பத்தில் இறைவன் தன்னுடைய இல்லமாக கொண்டிருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் கோபமும் ஒரே நாளில் முடியும். எனவே அதற்கான வரத்தை தான் இறைவனிடம் நீங்கள் ஒவ்வொருவருமே கேட்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், விபச்சாரம் செய்யாதே, உலக ஆசைகளில் நீ வீழ்ந்து விடாதே. உலக ஆசைகளில் நீ விபச்சாரம் நீ உடலால் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய எண்ணத்தாலும் செய்தாலுமே அது விபச்சாரம் தான். அதைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். ஒருவரை உன்னுடைய உடலின் நலத்திற்காக அல்லது உன்னுடைய எண்ணத்திற்காக மற்றவர்களை பார்த்தாயோ, அல்லது மற்றவர்களை நீங்கள் என்னுடைய ஆசைகளுக்காக என்னுடைய தேவைகளுக்காக அவர்களை வேலை செய்ய சொல்லியிருக்கலாம், அல்லது அவர்களுடைய உழைப்பை நாம் திருடி இருக்கலாம். என்னுடைய அகங்காரத்திற்காக, என்னுடைய ஆசைகளுக்காக. அதுவும் இந்த விபச்சாரம் தான். சற்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். எத்தனை நேரத்தில் நாம் மனிதரை மனிதராக பார்க்காமல் என்னுடைய சுய லாபத்திற்காக ஒரு பொருளாக பார்த்திருக்கின்றோம் என்று சற்று நாமே நம்மை சோதித்து பார்ப்போம். அதே போல மூன்றாவதாக இறைவன் கூறுகின்றார், பொய்யாணை இடாதீர்கள். சில நேரம் நாம் கடவுள் சத்தியமா நான் பண்ணவே இல்லை நான் இன்று கூறுகின்றார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு சான்று கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் விண்ணுலகத்தில் நீ சான்று பகர்ந்தால், சாட்சி கொடுத்திருக்கிறால் விண்ணுலகம் கடவுளை சார்ந்தது. அதே போல மண்ணுலகத்தில் என்றால் அது கடவுளுடைய காலடி. அதே போல ஆலயத்தின் மீது பொய் சத்தியம் செய்தால் அது அரசருடையது. உன்மேல் நீ ஆணையிட்டால் அது உனக்குடைய கிடையாது, கடவுளுக்குரியது. எனவே யார் மீதும் ஆணையிடாதீர்கள். ஏனென்றால் அனைத்துமே உன்னுடையது கிடையாது, கடவுளுடையது. நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? முழுமையாக கடவுளை நம்மை விசுவசிக்கின்றோமா அல்லது இந்த உலகத்தில் கொள்கின்ற மாய கவர்ச்சிகளில் நாம் ஆட்கொள்ளப்படுகின்றோமா? சற்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். இதை நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்ல இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் துணை புரிய வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எப்போதும் இருப்பதாக. கடவுளுடைய தூய ஆவியார் வழியாக நாம் ஒவ்வொன்றையும் இறைவன் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து சிறப்பாக இறைவனிடம் ஜெபிப்போம். என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய வல்லமையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எப்போதும் இருப்பதாக.